ஜெய் ஸ்ரீராம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். தேசியவாதிகளுக்கு எனது ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நான் எழுதிய மோடியின் தமிழகம் இந்த புத்தகம் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்டது. இது வந்து 368 பக்கங்கள் இதில் இருக்கும். 28 27 அத்தியாயங்கள் இதில் இருக்கும். விலை வந்து 350 ரூபாய். இதை வந்து மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணாதோ அதை இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் எப்படியெல்லாம் வந்து அதை தடுத்தது, மடைமாற்றம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத வரலாற்று, அதாவது சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவூட்டி இதை வந்து நம்ம ஒவ்வொரு அத்தியாயத்திலும் ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்கள் அவங்கள வந்து பெரும்பாலும் உள்ள கவர் பண்ணியிருப்பேன். அவங்கள சொல்லி அவங்கள எப்படி மூடி மறைச்சு வச்சிருக்காங்களோ அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து நம்ம வாஞ்சிநாதன் அவரை எடுத்தீங்கன்னா ஆஸ் எ கலெக்டரை சுட்டு கொன்னவர், மிகப்பெரிய ஒரு தியாகம் பண்ணி சுதந்திர போராட்டத்தினுடைய போக்குக்கே பெரிய உந்து சக்தியா இருந்தவர், அவ்வளோ பெரிய பங்களிப்பை அவர் செய்தார். அவரை ஜாதி வெறியன்னு கட்ட ஆரம்பிச்சுட்டு இருக்கானுமா அந்த கேடு கெட்ட அந்த திராவிடியா மகன்கள். இப்போ அதை வந்து நம்ம சொல்லியிருப்போம். அதை சொல்லிட்டு தான் அப்புறம் அடுத்த சப்ஜெக்டுக்கு போயிருப்போம். இதே மாதிரி தீண்டாமையை ஒழிக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில், அதாவது அப்பா மகன் ரெண்டு பேரும், அதை குறிப்பாக GS Lakshman Iyer, அவங்க தந்தையார் இவங்க சீனிவாச ஐயர், இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பங்களிப்பை பண்ணியிருக்காங்க. தீண்டாமை ஒழிக்கிறதுக்கு சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த வீரர்கள் இவங்கெல்லாம். ஆலய பிரவேசத்துல இருந்து எல்லாம் பண்ணவங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல. ஆனா அவர் வந்து அவர் அது அந்த பட்டியலின சமுதாய மக்களுக்கு, அதாவது ஹரிஜன மக்களுக்கு படிக்கிறதுக்கு இடம், பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்து, அதே மாதிரி தங்குறதுக்கு ஹாஸ்டல் கட்டி கொடுத்து, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து, அதே மாதிரி அவங்க வீட்டிலேயே சமபந்தி போஜனம் நடத்தி அந்த சமயத்துல இதெல்லாம் செய்த இவர் வந்து தீண்டாமையை ஒழிச்சதா எந்த ஒரு லைன் கூட இல்லை. ஆனா அதே ஈரோடு மாவட்டத்துல பிறந்த ஈவே ராமசாமி நாயக்கர் தான் தீண்டாமை ஒழிச்சாரு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க பாடத்திட்டத்துல. ஆனா அது இந்த மாதிரி எந்த செயலுமே செய்யல. அவருக்கு வீட்டுல கூட்டிட்டு போய் அந்த பறையர் சமுதாயத்துல உள்ளவங்க இல்லைன்னா அதுக்கு கீழே உள்ள சமுதாயத்துல உள்ள யாரையாவது கூட்டிட்டு போய் வீட்டுல வந்து ஒரு வேளை சோறும் சமபந்தி போஜனமும் நடத்தல. அவங்க வீட்டு கிணத்தை திறந்து விட்டு தண்ணி எடுக்கையும் வைக்கல. அந்த ஏதாவது ஒரு பட்டியலின சமுதாய மக்கள் கல்விக்காக ஒரு எதுவுமே ஒரு சின்ன ஈர மண்ணை அள்ளி போடல. அதனால இப்படி எதுவுமே செய்யாத ஈவே ராமசாமி நாயக்கர் தான் தீண்டாமை ஒழிச்சார்னு எப்படி கட்டமைச்சிருக்காங்கிறது ஒரு முகத்திரையை கிழிக்கிற மாதிரியும் சொல்லி அது ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போயிருப்போம். இந்த மாதிரி இந்த புக் எழுதியிருக்கேன். இந்த புக்கை வந்து விருப்பப்படுறவங்க, இது வரைக்கும் வாங்காதவங்க கண்டிப்பாக இது மோடியினுடைய இதை கொண்டு மக்கள்கிட்ட சேர்க்கிற மாதிரி தான் இருக்கு. இது வரைக்கும் 2000 புக்கு சேல் ஆகி முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து இந்த புக்கு வேணும்னு கேட்குற தேவைப்படுறவங்க உடனடியாக என்ன தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய மொபைல் எண் 9092345641, 909 23 456 41. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் இந்த இதை கொடுக்குறேன். இந்த நம்பர் தான் ஜிபே நம்பர், இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் உங்கள் முகவரியை அனுப்பி விடுங்க. புக் வந்து 350 ரூபா. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளால அனுப்புறது தபால் செலவு ஒரு 50 ரூபா சேர்த்து அனுப்புங்க. அதே மாதிரி இந்தியாவுக்குள்ளால தபால் செலவு ஒரு 100 ரூபாய். ஒரு 3-4 நாளையில உங்களுக்கு புக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் தமிழகத்துக்குள்ளால ஒரு 3-4 நாளைக்கு உள்ளாலே கிடைச்சிரும். என் கையில வந்து நான் அட்ரஸ் எழுதி கொடுத்துட்டேன்னா ஒரு 3 நாளையில உங்களுக்கு கிடைச்சிரும். 3-4 நாளையில. அல்ல தமிழகத்தில் இருந்தால் 50 ரூபா தபால் செலவுக்கு அனுப்புங்க. இந்தியாவுக்குள்ளெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொரியர் தான், இல்லை ஸ்பீடு போஸ்ட்டு. அதுக்கு வந்து ஒரு 100 ரூபாய் தேவைப்படும். 100, 110, 90 அந்த மாதிரி வரும். நீங்கள் ஒரு 100 ரூபாய் சேர்த்து நீங்கள் அனுப்புங்க. கூகுள் ஜிபே மூலமாக ரூபாயை அனுப்பிடுங்க. நான் வந்து புக்கை வந்து உங்களுக்கு அனுப்பி விட்ருவேன். அதே மாதிரி அட்ரஸை மறக்காமல் பின்கோடை, ஃபோன் நம்பர் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் அனுப்பிடுங்க. நான் புக்கை உங்களுக்கு அனுப்பி தரேன். ராமர் கோவில் வந்து பிரதிஷ்டைக்கு பிறகு நேற்று முதல் நாளாக வந்து வழிபாட்டுக்கு வந்து திறந்து விட்டுருந்தாங்க. இதில் வந்து முந்தா நாள் வந்து பக்தர்களுக்கு வழிபாட்டுக்கு அனுமதி இல்லை, விழா மட்டும்தான் நடந்துச்சு. ஏன்னா கூட்டம் ரொம்ப அதிகம், அதனால் அதுக்கு அனுமதி இல்லை, அவங்க பண்ணலை. அப்புறம் வந்து நேற்றைய அதிகாலையில் வந்து அந்த பக்தர்களுக்கான வழிபாடு வந்து திறக்கப்பட்டது. அதாவது முந்தா நாள் வந்து அந்த விழாவுக்கு வந்த பக்தர்களே அங்கேருந்து கிளம்பல, நிறைய பேர் அங்கேயே உட்காந்துட்டாங்க. தரிசனம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டாங்க. அவங்கெல்லாம் நேற்றுக்கு முந்தா நாள் நைட்டே வந்து கோயில் வாசலுக்கு முன்னாடியே வந்து உட்கார்ந்திருந்து காத்திருந்து நேற்றைக்கு அதிகாலை நடை திறந்த உடனேயே உள்ள போய் அங்கே போய் ரொம்ப சந்தோஷமா நேற்று வழிபட்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த பாலராமனை பார்ப்பதற்கு காண கண்கோடி வேணும், அந்த மாதிரி தான் இது இருந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியோட ஒவ்வொருத்தரும் பார்த்தவங்க வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அதாவது கூட்டம் வந்து எள்ளு போட்டால் எள்ளு விழாது கீழே, அவ்வளவு தலையிலே விழுந்துரும். அது அந்த அளவுக்கு நெருக்கமாக அடர்த்தியாக பக்தர்கள் வந்து அங்கே கூட்டம் இருந்துச்சுன்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. தோராயமாக நேற்றைக்கு வந்து மதியம் வரைக்கும் 2 லட்சம் பேர் தரிசனம் பண்ணியிருக்காங்க. சாயந்தரம் அதாவது நடை சாத்தக்கூடிய நிலவரப்படி 5 லட்சம் வரை பக்தர்கள் வந்து மொத்தத்தில் நேற்று ஒரே நாளையில் 5 லட்சம் பக்தர்கள் வந்து பாலராமரை தரிசனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாத யாத்திரை மூலமாகவும் சைக்கிள் பயணம் மூலமாகவும் அப்புறம் புல்லட்டு அந்த மாதிரிப்பட்ட வாகனம் மூலமாகவும் எல்லா வகையிலையும் வந்து பக்தர்கள் அயோத்தியை நோக்கி படையெடுத்துகிட்டே இருக்காங்க. ஒரு 8000 போலீசார் வந்து அங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. நேற்றுக்கு அவங்களால அதிகமான பக்தர்களை அனுமதிக்க முடியலை. நீங்கள் என்னதான் இருந்தாலும் திருப்பதி மாதிரி தானே, அங்கே போய் சாமி கும்பிடும்போது ஒரு நம்ம இவ்வளவு தூரத்துல இருந்து போயிட்டு ஒரு 4 செகண்டு நம்ம வந்து பாலராமனை பார்க்க மாட்டோமானே தானே தோணும். அப்போ நகர மாட்டாங்க தானே. அப்போ தள்ளி தள்ளி விட்டா கூட ஒரு அளவுக்கு தானே பண்ண முடியும். அப்போ அதில் வந்து ஒரு நாளைக்கு 5 லட்சம்ங்கிறது பெரிய எண்ணிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க.
இதனால நேத்தைக்கு வந்து இன்னைக்கு அயோத்திக்கு உள்ளேயே வந்து தடுப்பு போட்டு யாருமே உள்ள வர வேண்டாங்கிற லெவலுக்கு நேத்தைக்கு முதல் நாளே அவ்வளவு பெரிய நெரிசல்கள் நேத்தைக்கு ஏற்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம். அப்புறம் குழந்தைகள், பெண்கள், வயது முதிர்ந்த பெரியவங்க, தாய்மார்கள் அப்படின்னு சொல்லி எந்த இதுலயும் எந்த பிரிவினரும் பாகுபாடு இல்லாமல் எல்லா தரப்பு மக்களுமே நேரே வந்து தரிசனம் பண்ணி தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்டே இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க வந்து சொல்லுவாங்கல்ல, உங்களை வந்து கருவறையில விடுவாங்களா, கிருவறையில விடுவாங்களான்னு இங்க ஒரு கும்பல், கோயிலுக்கு போகாத கும்பல், அதே விட அதுக்கு எதிரான கும்பல், இந்துவாவே இல்லாம மதம் மாறி போன நாதாரிகள் நிறைய பேர் இந்த விமர்சனத்தை முன்வைப்பாங்க, வச்சிருப்பாங்க. அயோத்தியில வந்து அப்படி இல்லை, எல்லாருமே போய் ராமபிரானை தொட்டு கும்பிட்டு வரக்கூடிய அளவுக்கு தான் அங்க இருக்கு பாலராமரை வந்து. இல்ல இன்னொரு இது என்னன்னா, அயோத்தி ராமர் வந்து அதர்மத்தை வந்து அழிக்கக்கூடியவர். அதை நம்ம வந்து முக்கியமா பார்க்கணும். அயோத்தி ராமர் வந்து அதர்மத்தை அழிக்கக்கூடியவர். அயோத்தியில வந்து அந்த ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி மீண்டும் நிலை நிறுத்தப்பட்ட பிறகு பெரிய மாற்றம் உலக அளவிலே நடக்கும்னு தான் எல்லாரும் கணிக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாகத்தான் உலகம் முழுக்கவே எல்லாரும் பார்க்குறாங்க. உலகம் முழுக்க அனைத்து தேசங்களும் அமைதியை நோக்கி பயணப்படும் அப்படிங்கிறது இதனுடைய வெளிப்பாடாக சொல்றாங்க. இந்தியா சுபிட்சமாக இருக்கும், ராமராஜ்யம் அதனுடைய இதுதான். அதர்மம் வந்து கண்டிப்பா தலை தூக்க இனிமே வாய்ப்பு இருக்காது. அதர்மத்தை நிச்சயமாக பாலராமர் அழிச்சு விடுவார் அப்படிங்கிற மாதிரி தான், அதான் உண்மையும் கூட. கண்டிப்பாக இனிமே வந்து அதர்மம் தலை தூக்க வாய்ப்பு இல்லை. இந்த நேரத்துல வந்து ஒரு ரெண்டு விஷயத்த நம்ம கூட சேர்த்து சொல்லணும். ஒன்று வந்து நம்ம இது பற்றி நம்ம முதலமைச்சர் mkstalin வந்து அவருடைய திருவாய் மலர்ந்து, அதாவது திருவாய் மலர்ந்துன்னு சொல்லக்கூடியதை விட இந்த பொறாமையினுடைய வெளிப்பாடுல, அதாவது வைத்தெரிச்சல்ல சில வார்த்தைகளை கொட்டி, இவங்க இவ்வளவு நாள் என்ன கதை கட்டிட்டு இருந்தாங்க, தமிழகத்துல வந்து பக்தி வராது, தமிழகத்துல வந்து வழிபாடு நடக்காது, இப்படியெல்லாம் வந்து ஒரு கதை கட்டிட்டே வந்தாங்க பாத்தீங்களா. அதுக்கு அவ்வளவுத்துக்கும் அந்த ராமச்சந்திரமூர்த்தி வந்து மூடு விழா பண்ணிவிட்டார். ஏன்னா அந்த அங்க வந்து அயோத்தியில வந்து அந்த விழா நடக்கும் போதே அதை வந்து நேரடியாக ஒளிபரப்பணுங்கிற விஷயத்திலே மூக்கு உடஞ்சி போச்சு மு க ஸ்டாலினுக்கு. அப்படித்தான் சொல்லணும். அந்த அரசாங்கத்தை கேடுகட்ட திராவிடியா மாடல் அரசாங்கத்துக்கு அன்னைக்கே மூக்கு அறுபட்டு போச்சு. அதோட அது கோர்ட்டே வந்து அதுக்கு சரியான ஒரு சவுக்கடி கொடுத்துச்சு, செருப்படி கொடுத்துன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு போச்சுது. அது ஒரு பெரிய மைனஸாக போச்சுது. அதையும் தாண்டி மக்கள் வந்து பக்தியின் மக்கள் நிற்கிறாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து அது தெரிஞ்சு போச்சு, புரிஞ்சிட்டு என்னமோ வந்து என்னமோ இவ்வளவு நாளும் வந்து hindu விழாவை புறக்கணிச்சு, இந்துக்களை இழிவுபடுத்தி, hindu பண்டிகைகளை இழிவுபடுத்தி, hindu தெய்வ வழிபாடை வந்து சிதைச்சு சின்ன பின்னமாக்கி இதெல்லாம் பண்ணின இவங்களுக்கு திடீர்னு ஒரே நாளையில மாறி நிற்கவும் முடியாது. இப்போ அதனால வந்து இனிமே வரக்கூடிய தேர்தலில் அவங்களுக்கு கண்டிப்பா மூக்கு அறுபடுங்கிறது அவங்களுக்கு உறுதியா தெரிஞ்சு போச்சு. எதிர்கட்சிகள் பலமா இல்லைன்னு இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தாங்க. பாஜக விஸ்வரூபம் எடுத்து மிகப்பெரிய அளவுல வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. இவங்களுடைய மைனஸ் வந்து மிகப்பெரிய அளவுல போகுது திமுகவுக்கு. அதனால திமுகவை வந்து அழிவை நோக்கி தான் வரக்கூடிய ஏப்ரல் மாசம் நடக்கலாம்னு சொல்றாங்க, இல்லைன்னா மே மாசம் நடக்கும், அவ்வளவுதான். ரொம்ப தூரத்துல இல்லை, ரொம்ப நெருங்கி வந்துட்டோம் தேர்தலை நோக்கி. இந்த தேர்தல் முடிவு வரும்போது பாருங்க, திமுகவுக்கு அதை பாட கட்டிடுவாங்க, அப்படியே கண்ணம்மாப்பேட்டைக்கு போறதுக்கு ஆயத்தம் ஆயிடுவாங்க. கிட்டத்தட்ட அது நடக்கும். என்னுடைய கணிப்பு இதுதான் பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அது சரிவை நோக்கி போகிறதுக்கு ஆயத்தமாயிட்டு இருக்கு. அப்ப இந்த நேரத்துல வந்து அவருடைய இதை வந்து சொல்றாரு, அடுத்த பாஜகவினர் கோவில் கட்டி மக்களை திசை திருப்புகிறார்கள் அப்படிங்கிறார். அதே பேச்சில தான் ஒரு பகுதியில சொல்றாரு, அதுக்கு முன்னாடி சொல்றாரு, அதாவது வந்து பாஜக தேர்தல் வாக்குறுதி எதையுமே நிறைவேற்ற விட, அட முட்டாள்களா, ராம அயோத்தியில் ராமர் பிரானுக்கு ஆலயம் அமைப்போங்கிறதே தேர்தல் வாக்குறுதி தானடா. என்னடா எழுதி கொடுத்த முட்டா பயல்களுக்கு இது கூடவா தெரியாது? தேர்தல் வாக்குறுதி எடுத்து படிங்க. நீங்க உங்க தேர்தல் வாக்குறுதியும் படிக்க மாட்டீங்க, பாஜக மற்ற பாஜக தேர்தல் வாக்குறுதியா படிக்க போறீங்க. அதாவது காமன் சிவில் சட்டம் இருக்கா அயோத்தியில, அந்த காஷ்மீர்ல 370 நீக்குவோம், நீக்கிட்டாங்களா? காமன் சிவில் சட்டம் அடுத்து வரோம். முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வருவோம், வந்துட்டாங்களா? அயோத்தியில் ராமபிரானுக்கு ஆலயம் எழுப்புவோம், எழுப்பிட்டாங்களா? வேற அதுக்கு பிறகு மிச்சத்தெல்லாம் இருக்க ரெண்டாவது பட்டியல் வருது, தேடி கண்டுபிடிச்சு படிங்க மக்கா, அதுதான் உங்களுக்கு சரியா இருக்கும். இதுல முதலமைச்சருக்கு நான் சொல்லக்கூடியதுதான், தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை அப்படி சொல்லிவிட்டு அப்புறம் அயோத்தியில வந்து கோயில் கட்டி மக்களை திசை திருப்புகிறார்கள். திருப்புகிறார்கள் அப்படிங்கிறத வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? திரும்பிட்டாங்கன்னு அர்த்தம், அப்படிதானே? வட இந்தியா மட்டுமில்ல, தமிழகமும் பாஜக பக்கம் திரும்பி போச்சுன்னு பயப்படுறாங்க. பக்தியின் பக்கம் திரும்பினாலே அது பாஜக பக்கம் தானே ஆகிப்போச்சு. ஏன்னா அப்படித்தானே இருக்கு. இந்த வழிபாட்டு முறைக்கு நேர் எதிராக தானே அனைத்து கட்சிகளும் இருக்கீங்க. ஒரு கட்சி சொல்லுங்க பாஜகவை தவிர. பாஜக எல்லா மதத்தையும் தான் மதிக்குது, எல்லா வழிபாட்டு முறை, எந்த வழிபாட்டையும் கெடுக்கலையே, வேண்டான்னு சொல்லி தடுக்கலையே. வழிபாடு எல்லாருக்கும் அவங்கவங்க சுதந்திரப்படி அவங்கவங்க வழிபாட்டை வழிபாடுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. அதான் நம்ம சட்டத்துல இடம் கொடுத்துருக்கு. தேச துரோகியா இருக்காதுங்கன்னு தான் சொல்லுது. இந்த மத வெறிய ஊட்டாதுங்கன்னு தான் பாஜக போதிக்குது. அதை நோக்கி தான் அது பயணப்படுது. மத வெளியே போட்டி ஊட்டி இந்துக்கு அந்த கிறிஸ்தவங்க ஓட்டெல்லாம் ஒண்ணு சேர்த்து சர்ச்சில் பாதிரியார் சொல்லி திமுகவுக்கு ஓட்டு போட்டுன்னு சொல்லி, இது எவ்வளவு பெரிய கேவலமான செயல். அதைத்தான் தடுக்குது. அதாவது மசூதியில போய் சொல்லி, ஜமாத்துல எடுத்த முடிவை மசூதியில போய் சொல்லி, அங்க ஜிம்மாவில இருந்து ஓதி நீங்க வந்து எல்லாரும் திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றது எவ்வளவு கேவலமான வேலை. இது மத இதுவா கிடையாதுல, மத வெறியினுடைய உச்சம் தானே. இதைத்தான் தப்புன்னு சொல்லுது. மற்றபடி வந்து அவங்க வழிபடுறதோ எந்த மதத்தை, இந்துக்காரனே பாதி பேர் வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை போகக்கூடிய ஆட்கள் தெரிஞ்சு, சரிதானே? நான் கூட வேளாங்கண்ணிக்கும் போயிருக்கேன், நாகூர் தர்காவுக்கும் போயிருக்கேன். அதெல்லாம் கடந்த காலத்துல நான் இதெல்லாம் போயிருக்கேன். எப்போ வந்து என் மதத்தை என்னுடைய கிறிஸ்தவ சகோதரர்களும் முஸ்லிம்களை வந்து இழிவுபடுத்தி பேச ஆரம்பிச்சு, அவங்க மதத்தில் அவங்க வந்து கிறிஸ்தவனாவே இருப்பானா, இவன் முஸ்லீமாவே இருப்பானா, நான் மட்டும் மதசார்பற்றவனா இருக்கணும்னு சொல்லும்போது எனக்கு எம் மதமும் சம்மதம்லாம் ஒன்றும் தேவையில்லை, எனக்கு எம் மதமே சம்மதம் அப்படிங்கிறதுல நான் முடிவெடுத்தேன். அதுக்கு பிறகுதான் நான் வந்து இந்த சர்ச்சுக்கு எல்லாம் போறதில்லை. உண்மையை நான் சொல்றேன், போறதில்லை. எங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிஎஸ்எஸ் சர்ச்சுக்கு போயிருக்கேன், ராஜாவில் இருக்கக்கூடிய ஆர்சி சர்ச்சுக்கு போயிருக்கேன். ஒரு புத்தாண்டு பிறக்கும் போதே நான் அங்கதான் இருந்திருக்கேன். இதெல்லாம் என்னுடைய பள்ளி பருவ, காலேஜ், கல்லூரி பருவத்துல இதெல்லாம் நடந்திருக்கு. இப்படிப்பட்ட ஆளா தான் நான் இருந்தேன். எப்போ என்ன சர்ச்சைக்கு கூட்டிட்டு போன அதே ஆட்கள் வந்து என்ன எப்படி மதவாதின்னு சொல்ல ஆரம்பிச்சானோ, நான் இந்து கோயிலுக்கு போகும்போது சொல்ல ஆரம்பிச்சானோ, ஓஹோ கதை அப்படி போதா, என்னைக்கு நீ மாறி வரையும் அன்னைக்கு நான் ஒரு சர்ச்சைக்கு வரேன், அது வரைக்கும் அதை தற்காலிகமா நிப்பாட்டி வைப்பேன், சரியா போயிட்டு வாங்க தம்பிகளான்னு சொல்லி வச்சுட்டேன். அதனால நான் போறதில்லை. அது பிறகு நமக்கு அந்த வழிபாட்டு இதுலேயே ஒரு பரந்த மனப்பான்மையில தான் இந்துக்கள் நம்ம இருப்போம். இருந்தாலும் கூட நம்முடைய சுய இதுக்கு வந்து ஒரு இழுக்கு வரும்போது நமக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கும். அதனால நம்ம அந்த இடத்துல அதை சொல்ல வேண்டியதா இருக்கு. இப்போ வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னெல்லாமோ முட்டுக்கிட்ட போட்டு பார்த்தாங்க, என்னெல்லாமோ பித்தலாட்டம் பண்ணி பார்த்தாங்க, என்னெல்லாமோ எத்துவாளித்தனம் பண்ணாங்க, ஒண்ணுமே கதையாகல. இப்போ புலம்ப ஆரம்பிச்சாச்சு. இவர் மட்டும் புலம்புறாங்க, எல்லாருமே புலம்ப தான் செய்யறாங்க. அதாவது இந்து விரோத தேச துரோக கும்பல்கள் அனைத்தும் புலம்புது தமிழ்நாட்டுல. ஒப்பாரி வைக்கிறாங்க, புலம்புதுன்னு சொல்லிட்டு ஒப்பாரி வைக்கிறாங்க. இந்த பா ரஞ்சித்துன்னு ஒருத்தர் இருக்கார்ல, திரைப்பட இயக்குனர், இந்த ஊதாரித்தனமான ஆளு. நான் என்ன சொல்றேன், மதம் மாறி போயிட்டா இருந்தாள், மதம் மாறி போன பிறகு நீ கிறிஸ்தவன் ஆயிட்ட, உனக்கு என்ன அலுவல் வந்து இந்து மதத்துல இருக்கு? நீ விருப்பப்பட்டா நீ வந்து சாமி கும்பிடு, விருப்பப்பட்டா நீ வந்து உன்னுடைய மதத்தை நீ ஏத்துக்கிட்டா போயிட்டேரு, மற்றவங்க விருப்பப்படுறவங்க அவங்க அவங்க மதத்தை வழிபடுறாங்க. நான் இந்துக்காரன், இந்து வழிபாட்டுல நான் இருக்கேன், உனக்கு என்ன அது ஏன் எரியுது, உனக்கு ஏன் ஜீரணிக்க முடியல? சொல்ல நீ இந்து நம்ம நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் என்னமோ வந்து இந்து உணர்வாளர்கள் வந்து உன் படத்தை கண்டிப்பா பார்க்க மாட்டாங்க, அது பார்க்க போறது இல்லை. நீ எடுத்திருக்க இப்போ எடுத்திருக்கக்கூடிய படங்கள் கூட என்னமோ வந்து திரைக்கு வரும்போது வந்து எடுத்துட்டு இருக்கக்கூடிய டைரக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய படம் வந்து என்னமோ திரைக்கு வரும்போது அதுக்குடைய பிரதிபலிப்பு நிச்சயமா தெரியுமாக்கா, வேற வழி கிடையாது. எவ்வளவு நாள் தான் நீ வந்து எல்லா இந்துக்களையும் இழிவுபடுத்தி பேசுவியா? இந்து நீங்க அங்க நம்ம கற்பூரம் ஏற்றினால்தான் நீ வந்து என்ன ஏத்துக்குவாங்க, இல்லைன்னா என்ன வந்து தீவிரவாதின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு இந்த ஆளு சொல்றான். எதுக்கு இல்லை எவன் சொன்னா உன்ன தீவிரவாதின்னு அப்படின்னா நீ ஒரு தீவிரவாதிங்கிறது உனக்கே புரியுது அப்படி தானே? நீ ஒரு இந்து விரோதிங்கிறது உனக்கு நல்லா புரியுது அப்படி தானே? நீ வந்து ஒரு இந்த மிஷினரி கும்பல்களுடைய கை பாவையா தான் இவ்வளவு நாளும் செயல்பட்டாங்கிறது உனக்கே நல்லா தெரியுது அப்படி தானே? அதனுடைய அந்த வெளிப்பாடு தான் அந்த மாதிரி பேச வைக்குது, பேசுறாங்க. இன்று ஒரு நல்ல நாள். இதுல வந்து இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் வந்து கற்பூரம் வீட்டுல போய் கற்பூரம் ஏற்றலைன்னா நம்மளை பயங்கரவாதி தீவிரவாதின்னு சொல்லிடுவாங்க. அப்போ இதனுடைய அர்த்தம் தான். உண்மையில என்ன தெரியுமா, தமிழகம் முழுக்க எல்லாரும் கற்பூரம் ஏத்திட்டாங்க. ஒண்ணு இல்லைனாலும் வீட்டுல சாயந்தரம் ராமநாமம் பாடிட்டாங்க, வீட்டுல விளக்கேத்தி விட்டாங்க, வீட்டுல எல்லாரும் பாட ஆரம்பிச்சுட்டாங்க, எல்லாரும் வெளியே வர ஆரம்பிச்சுட்டாங்க, வெளிப்படையாகவே அந்த ராமபிரானுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதே சமயத்துல ராமர் கோயிலை கெட்டி எழுப்புன நரேந்திர மோடி அவருக்கும் நம்ம ஆதரவை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, நேரடியாவே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, நேரடியா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஜீரணிக்க முடியல இவங்களால, அதை ஏத்துக்கவே முடியல. அப்போ நீங்க வந்து வரக்கூடிய தேர்தல் இது மிகப்பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு பக்கம் திமுகவுக்கு கொள்ளி வைக்கிற படலம் நடக்கும், இன்னொரு பக்கம் பாஜகவை அரியணையில ஏற்றக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டுல கண்டிப்பா 25+ நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய சீட்டு கிடைக்கும். அந்த இதை நோக்கி தான் வந்து பாஜகவினுடைய அந்த கிராப் போயிட்டு இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாம்பேல மட்டும் ஒரு சின்ன சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ராமருக்கு இங்க வந்து இப்போ பூஜைகளெல்லாம் நடந்துட்டு இருந்த அந்த 22ஆம் தேதி மும்பையில் உள்ள அந்த மிரா ரோடு அந்த பகுதியில் வந்து அது வந்து எப்பவுமே வந்து இந்த ராமபிரானுக்கு மட்டும் இல்லை, எந்த இந்து பண்டிகைகள் சம்பந்தமாக நிகழ்ச்சிகள் சம்பந்தமாக ஒரு ஊர் சின்ன ஊர்வலம், ஒரு பஜனை பாடிக்கிட்டு தெருவில் போகிறது, இது மாதிரி ஏதாவது அந்த மிரா ரோட்ல இவங்க போனாங்கன்னாலே கல்லை தூக்கி எறிஞ்சிருது. அந்த முஸ்லீம் மதத்துல எல்லாரும் சொல்ல முடியாது, முஸ்லீம் மதத்துல சில கருங்காலிகள் இருக்கும்ல, தற்குறிகள், கருங்காலிகள், இந்த தேச துரோக மூளையை எடுத்துக்கிட்டு உள்ள வந்து அந்த இந்து விரோதம், தேச துரோகம் இதை மட்டுமே போதிச்சு வச்சு மூடி வச்சிருக்கக்கூடிய அந்த ஜிகாதிகள், அந்த பயங்கரவாதிகளோட தொடர்பில் இருக்கக்கூடிய கும்பல், அதனால போதிக்கப்பட்டவங்க, இப்படிப்பட்ட சில இளைஞர்கள் வந்து காலங்காலமா கல்லை தூக்கி எறிஞ்சிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி 22ஆம் தேதியும் இங்க வந்து ராமபிரானுக்கு விழா நடக்கும்போது அங்க வந்து கல்லை தூக்கி எறிஞ்சு அவங்க நடைபயணம், அவங்க வந்து ஒரு பஜனை இதாக பாடிட்டு போயிருக்காங்க, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டுட்டு போயிருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம் தான் உலகம் முழுக்கவே ஜெய் ஸ்ரீராம் தான் இப்போ போயிட்டு இருக்கு. அயோத்தியில மட்டுமா ஜெய் ஸ்ரீராம், உலகம் முழுக்கவே ஜெய் ஸ்ரீராம் தான் போயிட்டு இருக்கு இப்போ. அந்த மாதிரி அங்க வந்து அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது கல்லை தூக்கி எறிஞ்சு அவங்கள ரொம்ப வேண்டாத வேலையெல்லாம் பார்த்து, இவ்வளவுத்துக்கு மகாராஷ்டிராவில் Bjp கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. அங்கேயே இவ்வளவு திமிரு இருக்குன்னா அது கொழுப்பு தானே. உன் வேலையே பார்த்துட்டு போ. ஏனாவது ஒருத்தன் வந்து முஸ்லீம் மதத்தை இழிவுபடுத்தினா வச்சான்னா நீ கேளு, அது தப்பு, அதை நம்ம ஆதரிக்க முடியாது. ஆனா அதே சமயத்துல அவன் hindu மதம், இந்துக்காரன் ராமர் கோவில் ராமனை பத்தி ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு அவன் வழிபட்டுக்கிட்டு அவன் பஜனை பாடிட்டு திரியறானோ, உனக்கு அதுல என்ன பிரச்சனை வரப்போகுது, ஏன் நீ வந்து இது பண்ணணும்? அப்போ இதை பண்ண உடனே இதுல வந்து உடனே அன்னைக்கே திருப்பி சாத்திருக்காங்க. திருப்பி ஒரு பக்கம் திருப்பி பார்த்தாங்க, இது இவ்வளவு நாளும் பார்த்துட்டு இருந்தா சரியா இருக்கு, இதுல திருப்பி 4 சாத்தி இழுப்பு இழுத்துருக்காங்க. அது ஒரு பக்கம் நடந்தாலும் அடுத்து அரசாங்கம் வந்து ஒரு பெரிய தீவிரமான ஒரு நடவடிக்கை எடுத்து. இல்லை என்ன கூத்து அப்படின்னா, இந்த கும்பல் எல்லாமே ஆக்கிரமிச்சு தான் வீடு கட்டியிருக்கு, ஆக்கிரமிச்சு தான் வந்து கடை வச்சிருக்கு, ஆக்கிரமிச்சு தான் இறைச்சி கடையிலேருந்து எல்லா கடையும் வச்சு பிரியாணி கடையும் வச்சு இந்துக்காரன்ட்ட வியாபாரமும் பண்ணிவிட்டு திமிரு தானே இது. இந்துக்களை வச்சு புழைக்கிறீங்க, கவர்மெண்ட் இடத்துல ஆக்கிரமிச்சு வீட்டை கட்டியிருக்கீங்க, ஆக்கிரமிச்சு கடையை கட்டியிருக்கீங்க, கட்டிட்டு நீங்க அதை வச்சு நீங்க சார்ந்து தான் வாழ்றீங்க. அதுவே சட்டத்துக்கு புறம்பான ஒரு இது. அவ்வளோத்தையும் செய்து நீங்க ரவுடித்தனம் பண்ணீங்கன்னா புல்டோசர் தான் நேரே வந்து சிண்டே கவர்மெண்ட் வந்து மகாராஷ்டிராவில் புல்டோசரை இறக்கி விட்டு நேற்றுக்கு அவ்வளோத்தையும் எல்லாத்தையும் இடிச்சு தள்ளிட்டாங்க. ஆக்கிரமிப்பு வீடு எவ்வளவு இருந்துச்சோ அவ்வளோத்தையும் காலி பண்ணிட்டாங்க. இந்த ஆக்கிரமிப்பாளர் அதுதானே உங்களை தூண்டி விட்டுச்சு, அதுதானே உங்களை வந்து இந்த கல்லை தூக்கி எறைய வச்சுது, இப்போ நீங்க இறங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க. இப்போ என்ன வந்து என்ன ஐயையோ சிறுபான்மை, உடனே வந்து நீங்க பாருங்க முஸ்லீம், இந்தியாவில் முஸ்லீமுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன இங்கே இவர் திருமாவளவன்லேருந்து எல்லாருமே என்னமோ இதுக்கு பொங்குவாங்க. இதில் இந்த ப ரஞ்சித்துன்னு இருக்கார்ல, அவரை பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு தகவலையும் நாம வந்து சொல்லணும். என்ன அப்படின்னா, இவர் வந்து முக்கியமாக வந்து அதாவது ஒரு பெரிய போராளி. இவர் போராளி எந்த மாதிரி போராளின்னா, பறையர் சமுதாயத்தில் இவர் தான் ஒரு பெரிய போராளி. இப்போ திருமாவளவன் எப்படியோ அதே மாதிரி இவரும் ஒரு பறையர் சமுதாய மக்களுக்காக வாதாடுற போராளியாக இவர் வந்து களத்துல இப்போ அப்பப்போ காட்டிக்குவார், காட்டிட்டு பில்டப் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, அந்த ரேகானி ஒரு பொண்ணு இருக்கு பார்த்தீங்களா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த அந்த உளுந்தூர்பேட்டை பக்கத்துல உள்ள அந்த ஒரு திருநறுங்குன்றம் அந்த கிராமத்தை சேர்ந்த அந்த ரேகானி ஒரு பட்டியலின சமுதாயம், அந்த பறையர் சமுதாயத்தை சேர்ந்த மாணவியை வந்து இந்த பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி திமுக எம்எல்ஏ கருணாநிதினு ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கு மகன் வந்து மகன் ஆண்ட்ரோவும் மனைவி அவன் அந்த ஆண்ட்ரோவுடைய மனைவி மர்லினா, இந்த ரெண்டு பேரும் கொடுமைப்படுத்தி சூடெல்லாம் வச்சு சித்திரவதை பண்ணி இன்னும் என்னெல்லாம் பாலியல் சீண்டல்கள் பண்ணாங்களோ அது எனக்கு தெரியல, பழையபடின்னு சொல்றேன், எனக்கு தெரியல. அது முறையான விசாரணை நடத்தினா தான் எனக்கு தெரியும். இவ்வளவு வேலையும் பண்ணின அந்த நாய்களை இது வரைக்கும் கைது பண்ணல. இந்நேரம் வந்து இதுவே வந்து அந்த ஆள் வந்து அந்த கருணாநிதிங்கிறவன் வந்து இன்னைக்கு திமுகவில் இல்லாம அவன் அண்ணா திமுக எம்எல்ஏ ஆகவோ பாஜக எம்எல்ஏ ஆகவோ இருந்திருந்தால் இந்த பா ரஞ்சித்துக்கு இடுப்புல துணி இருந்திருக்குமா? நினைச்சு பாருங்க. இந்நேரம் அந்த பெண்ணவே பார்த்து வீட்டுல இன்னைக்கு மு.க. ஸ்டாலின்ல இருந்து எல்லாரும் வருஷ கட்டி அங்க போய் இன்னைக்கு ஒரு 1 கோடி ரூபா நிதி கொடுக்கணும்னு கொடுத்துருப்பாங்க. இந்நேரம் கொடுத்துருப்பாங்க, அரசு வேலை கொடுத்துருப்பாங்க, எல்லா வேலையும் செய்திருப்பாங்க. அப்படித்தானே? அதை செய்தவன் திமுக காரன், அது எம்எல்ஏன்னு சொன்ன மொத்தத்துல எல்லாரும் இழுத்து மூடிட்டு இருக்காங்க. இந்த ப ரஞ்சித் மட்டும் இல்லை, இந்த மாரி செல்வராஜ் ஒரு கேடு கெட்ட இயக்குனர் இருக்கார், அவரும் இதே வேலையை தான் செய்துட்டு இருப்பார். அவரையும் வந்து ஆளை காணல. போன் பண்ணி ஒருத்தன் பேசுறான், ஐயா ராசா நீ இதுக்கு குரல் குடியாங்கிறான். அப்படியா அப்படியாங்கிறான், தெரியாத மாதிரியே பேசிட்டு இருக்கான் அந்த ஆளு. இவன் இந்த மாதிரிப்பட்ட அயோக்கிய நிலைகள்லாம் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சரியான பாடம் அமையுங்கிறது தான் என்னுடையது. இதுல வந்து இந்த ப ரஞ்சித் இந்த இதை பத்தி ஒரு வார்த்தை பேசல, ஒரு வார்த்தை அந்த மேடையில பேச வேண்டியது தானே. இந்த மாதிரி இருக்கு, எங்களுக்கு வேங்கை வயல்ல ஒரு வருஷம் தாண்டி போச்சு, இது வரைக்கும் நீதி கிடைக்கல. அங்க எவன் பண்ண அந்த பட்டியலின சமுதாய மக்களுக்கு இடையூறு பண்ணவன் எவனே தெரியல. இந்த ஆட்சி வந்த பிறகு இது வரைக்கும் வந்து பட்டியல் சமுதாய மக்கள் மீதான தாக்குதல் வந்து 40% அதிகரிக்கிறதுன்னு புள்ளி விவரம் சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் வந்து பேச வேண்டியது தானே. அப்ப இதெல்லாம் வேஷதாரிகள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கூடுதலா ஒரு வார்த்தை இந்த ஆள் பயன்படுத்தினார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வந்து விமர்சனம் பண்ணார். அவரு வந்து 500 ஆண்டு கால பிரச்சனைக்கு இப்போ ஒரு சுமூகமான ஒரு முடிவு கிடைச்சிருக்கு, ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு, ஒரு சந்தோஷமான விஷயம்னு சொன்னார். இதுல உனக்கு என்ன ஏன் எரியுது? அந்த ஆள் இல்லைன்னா நீ அட்ரஸ் இல்லாத ஆளா இருப்ப, அப்படிதானே? பா ரஞ்சித்துங்கிற நபர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு படம் இயக்கலைன்னா இந்த அளவு பிரபலமாயிருக்க மாட்டான். ஏதோ அட்டகத்தி மெட்ராஸ் ரைட், இந்த படத்தோட ஆள் காணாம போயிருப்பான். இன்னைக்கு காணாம போயிருப்பான். இப்ப போயிட்டார் பழையபடியும் வந்து இந்த சார்பட்டா பரம்பரை ஏதோ ஒரு இதுல கொஞ்சம் உயிர் கொடுத்துச்சு. இனிமே அடுத்து இந்த இப்ப அண்டர் ப்ரொடக்ஷன்ல இருக்கக்கூடிய படம் ரிலீஸ் ஆகும்போது பாருங்க, இதோட கதம் கதமாயிரும். நீ என்ன வேணா நீ யாருங்கிறத சொல்லிட்ட, ஒரு தேச துரோகிங்கிறதையும் சொல்லிவிட்டா எவ்வளவு வெறுப்பு இருக்க கூடாதுல. மத மாதிரி போயிட்டா போய் ஒளிஞ்சு போ, அவ்வளவுதான். நீ அது பிறகு எதுக்கு நீ இந்து மத வழிபாடு இதெல்லாம் வந்து சீன்றதுக்கு நீ யாரு? நீ யாரு யா முத? நீ தான் இந்த இந்து மதத்திலே இல்லையா? அதே மாதிரி தான் இந்த வன்னி அரசு, இந்த நுண்ணி அரசு ஒண்ணு போன எலெக்ஷன்ல வந்து தனி தொகுதியில போய் போட்டிட்டாரு. ஆனா அவர் வந்து கிறிஸ்டின். அது எப்படிங்க அது தனி தொகுதியிலன்னா அது எஸ்சிக்கான தொகுதி. இவ இந்த பா ரஞ்சித்தா இருந்தாலும் சரிதான், இந்த வன்னியரசா இருந்தாலும் சரிதான், திருமாவளவன் இருந்த அந்த கும்பல் அவ்வளவு செய்யக்கூடியது. ஒரிஜினலா hindu ஆதி திராவிடரா இருக்காம்ல, இல்ல hindu பறையரா இருக்காம்ல, அவங்க வாழ்க்கையில நாசம் பண்ணிட்டு இருக்கு. அவங்களுக்கு கிடைக்க உரிமைகள் இதெல்லாம் மதமாறி போன நாய்கள் எல்லாம் புடுங்கி திங்கிறதுக்கு இவங்க வேலை, மாமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதைத்தான் ப ரஞ்சித்தும் பண்ணிட்டு இருக்கு, இதைத்தான் மாரி செல்வராஜும் பண்ணிட்டு இருக்கு. அதாவது அந்த ஒரிஜினலா மதம் மாறினவனுக்கு அந்த சலுகை கிடையாது. ஏன்னா இப்ப அவன் வந்து பிசியில மாறிடுவான். அவன் மதம் எப்ப கிறிஸ்தவனாவோ முஸ்லீமோ மதம் மாறிட்டானோ அவன் வந்து பட்டியல் இனத்துல இருந்து வெளியே வந்துருவான். அப்ப அதை அவனை திருப்பி அங்க கொண்டு போய் பண்றாங்கன்னா எவ்வளவு பெரிய அராஜகம் பாருங்க. இதெல்லாம் பெரிய கேலி கூத்து. அரசியலமைப்பு சட்டத்தை இழிவுபடுத்துற வேலை இது, மிகப்பெரிய கெடுதல் இதெல்லாம். அதாவது அம்பேத்கர் எழுதின சட்டம்னு சொல்லி அவங்களே சொல்லிட்டு அம்பேத்கர் எழுதின சட்டத்துக்கே முரணா நடத்துறது ஆ ராசா அந்த கேட்டகரியில் உள்ள ஆளு தான். திருமாவளவன் அந்த மாதிரி தான். இந்து மத வழிபாடே இல்லைன்னா எப்பவுமே கிறிஸ்டினா மாறிட்டேன்னு வேற பேட்டி கொடுத்துட்டு அலைஞ்சுது. இப்ப பார்த்தா அப்படியே இதெல்லாம் ஏமாத்துற வேலை. இனிமே வரக்கூடிய எலெக்ஷன்ல பாருங்க, இதுக்கெல்லாம் சரியான பாடம் கிடைக்கும்னு தான் நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.